ஹாசன் வழங்கும் தக் லைஃப் ஜூன் ஐந்து முதல்.
நியூஸ் செவன் தமிழின் தொடர் நேரலை மீண்டும் தொடர்கிறது. போச்சம்பள்ளி அருகே செல்லம்பதி மாரியம்மன் கோயில் உண்டியலை உடைத்து இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் இரண்டு சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் உள்ள கலர்பதி கிராமத்தில் அமைந்துள்ள செல்லம்பதி மாரியம்மன் கோயிலின் வெளியே இருந்த உண்டியல் மற்றும் கருவறை கதவுகள் உடைக்கப்பட்டு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் அம்மன் கழுத்தில் இருந்த இரண்டு சவரன் தங்க நகை ஆகியவை திருடப்பட்டிருப்பதைக் கண்டு ஊர் மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதேபோல மத்தூரில் வீட்டின் வெளியே கோலம் போட்டுக் கொண்டிருந்த லட்சுமி என்பவர் மீது மிளகாய் பொடியை தூவிய மர்ம நபர் அவர் கழுத்தில் அணிந்திருந்த நான்கரை சவரன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தொடர் கொள்ளை சம்பவங்களை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.